Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோ ஒரு சின்ன airdrop தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி டெலிகிராமில் தான் airdrop claim பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் டெலிகிராம் ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே லிங்க் கொடுத்துருங்க, அதை கிளிக் பண்ணால் இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும் உங்களுக்கு. இதில் கீழே ஸ்டார்ட்னு கொடுத்துருக்காங்களா, ஸ்டார்ட்டை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இந்த டெலிகிராம் குரூப்லலாம் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நான் எல்லா இதுலையும் ஜாயின் பண்ணிட்டேன், நீங்கள் எல்லா இதுலையும் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிட்டு கண்டினியூன்னு கீழே கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கொடுத்தோன்னா கீழே அதுக்கப்புறம் சப்மிட் டீட்டெயில்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ட்விட்டர் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுலேயும் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் ட்விட்டரோட நேமை என்ட்ரு பண்ணுங்கள் இதில். அடுத்து இவங்க வேலட் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. வேலட் அட்ரஸ் வந்து நிறைய பேர் தெரிலன்னு சொல்கிறீங்க. ஆனால் ட்ரஸ்ட் வேலெட்டில் உள்ளது மட்டும் தான் இவங்க அப்செட் பண்ணிக்கிட்டாங்க. ட்ரஸ்ட் வேலெட்டை ஓப்பன் பண்ணுங்கள். மேலே சர்ச் பாக்ஸ் இருக்கும், அதில் சர்ச் பண்ணுங்கள். IRON search பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த காயின் வரும் ஃபஸ்ட்டு. இதில் வந்து பாலிகன் மேட்டிக் மட்டும் தான் இவங்க அப்செட் பண்ணிக்கிடுவாங்க. இந்த காயின் மட்டும் தான் இவங்க அப்செட் பண்ணிக்கிடுவாங்க. இதில் ரிசீவை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஒரு வேலட் அட்ரஸ் காமிப்பாங்க, இதை காப்பி பண்ணிக்கிடுங்க. காப்பி பண்ணிவிட்டு இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். அப்படியே ஏர்டாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிடுவீங்க. அப்புறம் கீழே உங்களுக்கு இந்த மாதிரி 4 ஆப்ஷன் காமிக்கும். இதில் உங்கள் பேலன்ஸை செக் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண சொல்லி இவங்க 10 வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க, 10 காயின். அப்புறம் ரெஃபரலில் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ரெஃபரல் பண்ணி தான் இதில் ஏர்னிங் பண்ண முடியும். நீங்கள் ரெஃபரல் பண்ணால் ஜாயின் பண்ணுறாங்களா அவங்களுக்கு 10 காயின் கொடுத்துருவாங்க, உங்களுக்கு 6 காயின் கிடைக்கும். விட்ரால கிளிக் பண்ணுங்கள். இதில் மினிமம் விட்ரால் வந்து 40. நீங்கள் 40 வந்தோன்னே உங்கள் விட்ரால் எடுத்து நீங்கள் ட்ரஸ்ட் வேலட்டில் மாற்றிக்கலாம். ட்ரஸ்ட் வேலட்டில் வந்து இவங்க 24 மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே ஏறும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு கண்டிப்பாக ஏறிட்டு. இந்த காயின் எல்லாமே நான் அதில் கிளைம் பண்ணுறது தான் எனக்கு ஏறிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் இந்த ஏர் ட்ராப்பில் கிளைம் பண்ணுறதை நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கலாமான்னு கேட்காங்க. இது வந்து அன்அஃபிஷியலாக தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணோன்னா எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணுவாங்க. இவங்க எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணால் மட்டும் தான் நம்ம வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு இந்த காயினை கன்வெர்ட் பண்ணி யூஎஸ்டியாவோ இல்லை வேறு காயினாவோ நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்ம இந்தியன் கரன்சிக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும். அதுவரை பண்ண முடியாது. அதுவரை அந்த காயினை வந்து ஹோல்ட் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே என் டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். ஏன்னா தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.